Hey guys, welcome to Great Cooking. இன்னைக்கு பார்க்க போகிற recipe chicken Rara. Let's do it. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை துண்டு, அதுக்கப்புறம் கிராம்பு வேணும்னா ரெண்டு மூணு, அப்புறம் ஒரு ஸ்டார் அனீஸ், அது கூடவே ஒரு ஏழு காஞ்ச மிளகா. இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பவுடர், அதை வந்து பாதியை இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்கலாம், இன்னும் நல்லா மேரினேட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு பட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன சிட்டிக்கு அளவுக்கு கசூரி மேத்தி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை டீஸ்பூன் வரும். அதுக்கப்புறம் அது கூடவே வந்துட்டு ஒரு பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் அது வந்துட்டு நான் ரெண்டு சேர்த்துருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிக்சர், அதுலேயும் அதில் மீதி பாதியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சிக்கன் மேரினேட் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதை வந்துட்டு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. ஏன்னா நார்மலி சிக்கனில் தண்ணி வரும், தக்காளிலையும் தண்ணி இருக்குது, லைட்டாக தண்ணி விடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நீங்கள் வந்து மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா விட்டுருக்கோம் பாருங்கள். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி சேர்க்காமலே நம்மளுக்கு தண்ணி வந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு கால் டம்ளர் இருக்கும். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை மூடி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விடுங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸில் சிக்கன் நல்லா வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து பார்த்து நடுவில் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. நான் இப்போ நடுவில் எடுத்து பார்த்து கிண்டி விட்டுருக்கேன். இப்போ திருப்பி நான் மூடி வச்சு நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாமே சுண்டி போயிட்டு சூப்பராக டெம்டிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. இதுக்கே சிக்கன் ராரானா இதுதாங்க, பார்த்தோன்னே டெம்டிங்காக வா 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 என்ன சாப்பிடுன்னு சொல்லும். ஸோ அதனால தான் இதுக்கு Chicken Ra Ra. இதுக்கு மேலே நீங்கள் திருப்பியும் சும்மா ஒரு கை ஒரு ஒரு சின்ன ஒரு பிஞ்ச் ஆஃப் ரேஷியோவில் நீங்கள் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா Chicken Ra Ra ரெடி.